வேறு மூணு பைப் தான், வேறு மூணு பைப் தான் கிடக்கு.
ஒம்பது பைப்பு கிடக்கும் முதலாளி முழுசு.
நீ
அதை ஒதுக்க போய் தான் தெரியுது.
ம் அதான் ஒதுக்குங்க. என்ன வேலை மெனக்கிட்ட வேலையாக இங்கிட்டு உள்ள பைப்பை அங்கிட்டு தூக்கி அடுக்கிருக்கீங்க.
செல்லு நீங்கள் கீழே வச்சாலே உங்கள் காய்ச்சல வராது.
காய்ச்சல் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு.
ஒம்பது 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 ஒம்பது
ஒன்பது அடி ரெண்டை போடு, ஒன்று ஒன்று போடு, ரெண்டை.
ஒம்பது சென்டரை போட்டுட்டாங்கல்ல, பதினெட்டு அடி இருக்குது.
ஆமாம், சென்ட்ரா போடு,
ஒம்பது
எந்த பைப்பு? லைன் பண்ணுங்க,
சென்ட்ரா போடு, சென்ட்ரா போடு.
கேட்பாங்க. எங்கே பண்ணுங்க? அதுக்கு என்னடா இருக்கு? கேட்பாங்க. சுற்றில் விடுங்க.
ஒம்பது வை.
ம்
கூட இருக்காங்க. ஒம்பது கூட
ஒம்பது பதினெட்டு இருக்கும், பதினெட்டு இருக்கும், பத்தொம்போது இருக்கும், எவ்வளோ இருக்கோ ஒம்பது வச்சுட்டு சென்டரா போடு.
சௌகரியமாக இருக்கு. ஒம்பது போக ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு
வந்துடும்.
இப்போ தான் ஸ்கூல் போறியாடா? வடக்குன்னு டேப் எடுத்து வச்சு பார்க்க எத்தனை இன்ச்சு இருக்குன்னு வைக்க பார்க்கலாம்.
ஒன்றே முக்கால் அடி எக்ஸ்ட்ரா இருக்குது. பத்தொம்பதே முக்கால் அடி இருக்குது. ஒம்பது ஒம்பது போட்டுருவோமா?
ஒன்பது அடி போடு. ஸ்கூலுக்கு போகிற மாதிரி தான்.
யார் ஜாமான் தான் இறங்கி
வெயிட் பண்ணுங்க, ஜாம் கூட போட்டுருவா.
பார்க்குறேன் பார்க்குறேன்னு சுற்றிக்கிட்டே வரான்.
உங்கள் சுற்றிலுங்க கையில் இருந்து.
வேலை பார்க்க சொன்னால் சுற்றிக்கிட்டே.
உங்கள் ஏஞ்சல் ஒரு வீடியோ எடுங்க. ம்
உன் செல்லில் வீடியோ கால் போடவா?
ஏஞ்சல்
யாருக்கு வீடியோ கால் போடணும்?
வீடியோ வீடியோ கால் இருக்கு.
அதான் யாருக்கு போடணும் வீடியோ கால்?
போட வேண்டாம், வீடியோ மட்டும்
வீடியோ மட்டும் போடவா?
லாக் எடுத்தார்,
பாட்டி இருக்குவா?
லாக் எடுத்தார்.
ஆமாம், அது பெரிய லாக்கு. சுற்றில வச்சு அடித்தா உடைய போகுது லாக்கு. வாங்க வாங்க பாருங்க இவன் எப்படி அறுக்கான்னு. செல்லை வச்சு அறுக்கான்
இல்லை, ஆன் பண்ணியாச்சு, அது எடுக்க முடியும்.
பாருங்க.
ஆன் பண்ணியாச்சு.
செல்லை வச்சு அறுக்கணும் முதல்ல. பார்த்தீங்களா? இந்தா கட் பண்ணு.
வீடியோ கால் பேசிகிட்டே இருக்காரு.
பாருங்க, எடுத்துக்கிட்டே இருக்கு.
ஒன்று
வணக்கம்.
எட்டு பேருக்கு அது நீளம் கம்மியாக தான் வரும்.
ஒன்று மட்டும் போதுமா?
அது நீளம் கம்மியாக தான் வரும், பார்த்து சொல்கிறேன்.
எவ்வளோ இருக்கு?
இந்த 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 பேப்பர் இந்த இடத்துல மட்டும் பார்த்தோம்னா முக்கால் இன்ச்சு.
மேலே தூக்கி போடுங்க, மேலே தூக்கி.
மேலையா இருக்கா?
சரி சரி.
ஆ, அப்படி வச்சுட்டு மூலமட்டத்தை இது கரெக்டாக பாருங்க. மூலமட்டத்தை இதில் ஒட்டி அப்படி பாருங்க. பார்த்துட்டு அதுக்காக கிராஸ் இங்கிட்டு இங்கிட்டு வருது.
ஆமாம்.
யார்
மூலமட்டத்தை இதில் ஒட்டுங்க. மூலமட்டத்தை மூலமட்டத்தை எப்படி ஒட்டுவாங்க?
ஐயோ, என் சரீரத்தில் புரிய மாட்டேங்குது.
புடின்னு
சரி, அதுலேயே நீங்கள் ஒருத்தன் வச்ச மணிக்கே வைங்க.
யார் நீள ராடு தான் கொடுக்கணும் அவன் கிடக்கு.
மேலே இருக்கு.
அவங்க நேராக ஒட்டி பார்த்து மேமனை கரெக்டாக பிடிக்காம பாருங்க. கீழே இருந்து ஒட்டுங்க, இந்த பீஸ்ல இருந்து, இந்த பீஸ்ல இருந்து ஒட்டுங்க.
இல்லையா?
இதான்.
ஆ, அப்படி
இல்லையா?
கீழே ஒட்டி ஒட்டுங்க. ஆ, அப்படி சாய்ச்ச.
என்ன பழைய மாதிரி வலிக்குது.
ஏன் அவர் சொல்றது கேளாதான் சரிதானா?
கொஞ்சம் மேலே ஏறணும், மேலே ஏறணும், மேலே ஏறணும்.
ஆ, அதுக்கு தான் கேட்கேன். அதான் ஒட்டுங்க ஒட்டுங்கங்க. ஆ, சரியா இருக்குமா?
முக்கால் இன்ச்சு மேலே ஏறி மேலே ஓட்டில்
ஏன் மட்டும் எப்படிடா இருக்கே?
ஏமாட்டம் மட்டமாக தான் இருக்கு.
மேலே ஏறணும். இப்போ கரெக்டாக இருக்கு.
அதே வைக்கக்கூடாது. ஆ, அப்படி ஒட்டுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து வச்சுருக்கேன் பாருங்க.
ம்
அறுப்பு வச்சுருக்காங்க.
ம் அதே மாதிரி உள்ள வரும்.
சரியா?
மேலே வர்றது கரெக்டாக வருதா பாருங்க. கீழே வருங்க. ம், மேலே அந்த அளவுக்கு அந்த வருங்க. ம், வர்றா வர்றா.
இது எப்படி ஏறி இருக்கோ அதுதான்.
வருதா சுத்தி சுத்தி அப்படித்தான் வரும்.
என்ன கிராஸ் இருக்கோ அதுதான் வருது.
அப்படியே வருவது மட்டும் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
இங்கிட்டு வரும் கரெக்டாக இருக்கு, இங்கிட்டு மோசமாக இருக்கு, பரவாயில்லையா?
எங்க இல்லை, அப்படித்தானே இருக்கும், அப்படித்தான் வருவதா இருக்கும்.
பாய் பாய், டாட்டா.